வணக்கம்.
கொண்டைய பாக்கணும்னா அவன் பாறையில போகணுங்கிறான். அப்படி தானும் நாட்டுக்கு நாடு அருமை சிறந்த அழகுத்திரு மன்னாரு.
அப்படி இருந்தாலும் மகாநாடி பொன்னாடி அப்பன்மார்கள் தாய்மார்கள்.
ஆனா பிறந்த பெண்ணா பிறந்த அருபேரு தாய்மார்கள் சிறியார் பெரியோர் இந்த சீர்சமத்தை சிங்கார பொன்மேடையில இன்னைக்கு வைத்துள்ள நாடகம் என்ன, எதுக்காக வச்சிருக்கிறாங்க?
ஆமா பெரியோர். அண்ணா இன்னும் மல்லிமலையில் இருந்தது இல்ல. என்ன சாமி என்ன சாமி?
சாமி பாட்டு வந்துடுறேன். முன்ன முன்ன யாருங்க வரா?
ஒண்ணு ஒண்ணு நம்ம மத்தாளுக்காரர் வந்தாரு.
என்னதுக்கு சோத்தத்துங்கிறதுக்கா?
அது இல்லப்பா, அட அங்க அரண்மனையில இருந்து சத்தியலோகத்தை ஆண்டு வரக்கூடிய சந்திரமுக பிரம்மதேவன் வராரு.
முதல் தருபாரு. ஆமா, ஆ மணி எட்டே காலுக்கெல்லாம் இடத்துக்கு வந்துட்டோம்.
பிரம்மதேவன் வராரு. உண்மையிலேதான்.
சுவாசத்துல மட்டும் ரெண்டு மூணு டைம் கரண்ட் போயிடுச்சு. அப்படி இப்படி ஏற்பாடு பண்ணி விட்டோம்.
சரி,
அந்த கரண்ட் போனா சென்டரை இட்டுக்கிட்டு வச்சு அடிச்சு விட்டுருவோம்.
ஆமா சரி,
இந்த பிரமதா மண்ணே இப்பதான் வருவானா, செத்து போய் வருவானா?
வந்து வெந்துகிட்டு இருக்குது. செத்து போய்யா? செத்து போய் நாலு பேர் தூக்கிட்டு வராங்க. நீ போனீங்கன்னா பொறி அடிச்சுட்டு வரலாமே.
பொட்டிக்காரங்க ஒரு தின்னு போடாத, அங்க இறக்கிறதுக்குள்ள வாயில அரைச்சு விடுவோம்.
பூரா தின்னுபிடுவா. அப்படி அந்த பொறி இல்லப்பா, நான் உள்ள போனா அவர் செத்த நேரம் கழிச்சு வருவாரு.
அவரோட கருப்பலி பேச்சா கஞ்சா கேச்சா உள்ள விடுறீங்களா?
யோ அது இல்லப்பா, இதுல சிறைச்சாலையில இருந்தா அரண்மனையில இருக்கிறாரு.
ஆனா வேஷ முறை கொட்டாயில என்ன ரதத்துல வராரு?
தங்க ரதத்துல ஏறி வருவாரு. ரதத்துல வருவாரு.
என்ன சொர்க்க ரதமா?
சொர்க்க ரதம். அது இல்லப்பா, தங்க ரதம்.
வர சொல்லிவிடு.
வருவாரு பாரு.
ஆ
வருகிறார்.
ரோகரா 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 சண்முகா வேண்டவா முருகா உன்னை பரமானந்தா.
அரோகரா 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 ஜன்மகா வேலவா முருகா எந்த சத்தி வாடி வேலடா.
ஆ வேலவா.
என்ன மட்டி பூசாமணி பொட்டி பொட்டியாக
ஆஹா ஆஹா
என்ன மட்டி பூசாமணி பொட்டி பொட்டியாக கொட்டி வாடி வேலையா.
ஆமா ஆமா.
அரோகரா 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 ஜன்மகா வேலவா முருகா எந்த சத்தி வாடி வேலடா.
ஆ ஆ ஆஹா.
பழனி பத்மாசா
போடு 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 போடு. டா, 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 டா. ஆ, போடு. டா, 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 டா. ஆ போடு போடு போடு. காசு கீழே போச்சு.
ஆ தாத்து to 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 to.
ஆ
தாத்து to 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 to.
ஏய்.
வேணுமா?
ஆ
எப்படி எப்படி
வர யாரு மாட்டேங்குது, பழைய துண்ணு காட்டுது.
ஆ இன்னைக்கு கூட இறங்க மாட்டேங்குது.
சொல்லுங்க. அதானே
எப்படி எப்படி
என்ன எப்படி வாயா சமைச்சாது எப்படி?
தெரியலையே. ஆ
யாரு யாரு யாரு?
பாரு, நூறு ரூபாய் சம்பளத்தை கூட சேர்த்து வாங்கிட்டா.
ஆ
நேற்று மாதிரி விரல மாலை அடிச்சு போடாத, தண்ணி ஊத்த முடியல.
ஆ போடு. ஆ போடு.
அது
ஆ போதும்.
ஆடாதே
நல்லா இருக்குதுல்ல?
ஆ ஆ
வாடாதே.
ஐயோ
ஐயோவா என்ன அமைச்சராய்?
என்ன மிச்சிரு?
ஆ மிச்சிரு.
மிச்சிரா
மிச்சிரா காரா சேவா பூந்தியா?
நான் வியாபாரத்துக்கடா வந்திருக்கிறேன்,
ஆ அது இப்போ காட்டுக்காரல.
மிச்சிரு
வியாபாரத்துக்காக வந்திருக்கேன்.
அல்லு கட்டி பாரு, மச்சே கடிக்காது.
ஆ
ஆ நல்லா இருக்குது நல்லா இருக்குது.
அப்படித்தான் இருக்கும் வாயா.
ஆ
சேனாதிபதியே
ஆ
நானா தாங்க கேன கூட்டி
கேட்டால் கேட்டால்
ஏ
தாங்க மகாராஜா,
அண்ணா
ஆ நாசுவா.
மகாராஜா
ஆ
மகா
நம்ம செட்ல என்னைக்குமே முடி முளைச்சிருக்குது.
இல்ல.
ஏண்டா கட்டிங் எவ்வளவு சேவிங் எவ்வளவு
என்ன மகாராஜா?
ஆ ஆ
மகாராஜா மகாராஜா.
அண்ணா நான் வரும் தருவாயில்
ஆ
ஆமாங்க, தாங்க சொன்னா பூரிச்சிக்கும்.
என்னை யாரிடம் புரிந்தாய்? என்னாச்சுக்கா சொன்னால் சொல்லாத விட்டால் கற்றவருக்கு தெரியும், படித்தவருக்கு தெரியும்.
புரியும் புரியும் தெரியும். சொட்டு போட்டாலும் வராது. அடியோட அருமை, அது பள்ளியோட பெருமை.
அந்த தெய்வலோகத்தில் தவைக்கூடியபடியால் ஏன் செட்டி இப்படி சேர்த்து
அது ஒரு தேவர் சபை. தேவர் சபை மெது வர்றாங்க ஓயாடே.
வாங்குடா தாயே.
பாரு அதான்.
ஏன் தலையில ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கிட்டு போல
சும்மா சும்மா வருமா?
ஏங்க
சும்மா போறா.
சும்மா வருமா?
டேய்
ஆ ஆ
ஏங்க அவன் வந்து எங்கிட்ட நல்லா ஏங்க இங்க பாருங்க. ஏங்க அவன் வந்து எங்கிட்ட சொல்லிட்டு போயிட்டான், மகாராஜா அப்படிதான் அடிப்பாரு, ஆனா அடிக்கிற சவுண்ட் ஒண்ணு கூட எனக்கு வலிக்காது, வேகமா அடிப்பாரு, சத்து கொட்டை தூசி அப்படிங்கிறான்.
ஏப்பா என்னண்ணா சத்து கட்டும்.
ஆ
டெம்போ விட்டுட்டு அப்படியே நடந்தே வீட்டுக்கு போயிருவேன்.
ஆமா.
நான் அப்படிலாம் சொல்லுங்க. ஆமா, நான் நான் அப்படி தப்பு தவறா நான் அப்படி தப்பு தவறா பேசியிருந்தா
என்னன்னு சொன்ன
ஆ
பேசிருந்தா
காசியாமி இந்த மண்ணெல்லாம் புழுதியா போகட்டும்,
ஆமா.
மண்ணு புழுதியா போவோம். என்னடா பண்ணா
என்னென்ன காடாவும் போகும்.
ஆ
சொல்லுங்க.
அண்டா பின்ன
கோபக்காரன் நடக்குதப்பா.
ஆமா ஆமா.
சர்வ சாதாரண நினைச்சிட்டு இருக்கிறியா?
கொங்கனாபுரத்துல மாப்பிள்ளை வாங்கினி ஏன் முழங்காத வந்துட்ட?
ஆ ஆ
மறந்து போயிட்டேன். அதெல்லாம் இப்ப கேட்டா கேட்டாங்களாப்பா?
ஐயோ
ஏன்டா முழிக்கிற?
பாக்குற பார்வையே அப்படித்தான்.
சவுண்டே வரல.
நல்லா கறி குழம்போட தின்னுபிட்டு புர்ரு புர்ருன்னு உட்காரு வரும்.
சத்தம் கேட்கும்.
என்ன பண்றது, மனசுல யாருமே தெரியல.
ஆ ஆ
அண்டா இருந்த பதிலா ஆனா அப்புறம் தப்பா பெண்ணா பேர் தெரியா பள்ளிக்கிட்ட
ஆமாங்க. அவர்கள் அறுபது தாய்மார்கள், சிறியோர் பெரியோர், மாணவ மாணவிகள்.
ஆ
நான் ரயிலுக்கா வர
நாளைக்கா சொல்லுவேன்.
என்னடா ஏ தோட்டத்துக்கு
கூட்டத்துல கணக்கு கொய்தா போட்டுட்டு இருக்கிறியா?
என்ன
எதுக்கு எனக்கு முன்னாடி நீ முந்தரா? நான் தான் சொல்லிட்டு இருக்கிறேன்ல.
சரி சொல்லு. அப்ப நான் ஊமைனா?
ஆ
என்ன சர்வ சாதாரணமா நினைச்சுக்காதடா, அப்படியே உரி உரின்னு உரிச்சு போடுவேன்.
ஆமா, என்ன ஆட்டு தோலவா?
என்னங்க உங்களை பார்த்து முறைக்கு
ஆமா.
எனக்குலாம் பதினாலு வயசுல உரிச்சுக்கிட்டு நம்ம பழக்கம் இருக்குது.
ஏய்
உன் தோலை உரிச்சு போடுவேன்டா.
ஏ சொல்லு. ஐயோ என்ன இருந்தாலும் சாமி
ஆ
என்னது
ஆ
நாம என்னமோ பொழைக்கிற மாதிரி தெரியும்.
இன்னைக்கு இன்னைக்கு பொழைப்புமான்னு தெரியல.
அவ்வளோதான்.
சொல்லுங்க.
ஆ
ஆ இதே தான் விடி விடி பேசுற மாதிரி வேற எதுவும் ஆ
அண்டா ஆனா இப்ப தப்பா பாருங்கள். ஏமாற்ற பேரும் ஏமாற்ற பேரும்
ஆ ஆ
அப்படியே கடல் அலை போலக்கிறாங்க.
அதே போல அமர்ந்திருக்கிறாங்க.
ஆ ஆ
எள்ளு போட்டா
ஆ
எள்ளு அடங்காது.
ஏன்
கருதாடிட்டா கொடுத்துமா?
அந்த அளவுக்கு கூட்டம்டா.
என்னண்ணா பண்ண?
ஏன்டாதான் இப்படி
ரெண்டாவது வருஷமா பொறிக்கிட்டுங்கிற அந்த ஊர்ல.
என்ன சொல்ற உண்மையா?
ஆமா.
உங்கள்கிட்ட கொண்டு வந்து கொடுத்து போடுறாங்க.
என்னடா பண்ண?
ஆ
சண்டாளா.
என்ன பண்றது அப்புறம்?
ஆ
அண்டா ஏமாற்ற பேரும் அலை கடல் போல வந்திருக்காங்க.
ஆ ஆ ஆ கூத்துட்டுக்கிறாங்க வாயால.
அது மட்டுமல்ல, எதற்காக இந்த அரங்கேற்றம்? யாருக்குடா?
இருக்கு. ஐயா இருக்கிறாங்க பாரு சாமிடா.
அட என்ன சாமிடா, என்ன சாமி
அப்பாங்க கோயில் வீடு.
எதுக்குடா வெளியே வந்திருப்ப? சும்மாவே அடிச்சு விட்டு போலானா?
ஆமா.
வேஷம் போட சொன்னா போட்டேன்.
பெரியாண்டி செம்மன்
பெரியாண்டி சேப்பன் பண்டிகை முன்னிட்டு, பண்டிகையா இல்ல
ஆ
தேவன்.
தவத்தை முன்னிட்டு நமக்கு ஓரிரவு சதுரநாட்டை வச்சிருக்கிறாங்க.
ஆ
ஆமா, யார் பங்காளிங்கடா?
அவர்கள் யார்? யாரா கூத்து விட்டாங்க?
யார் நக்கத்துக்குடா பேச மாட்ட?
பங்காளி வீடு.
ஆ பங்காளி வீடு இல்ல.
பங்காளிங்க பங்காளிகளா ஒன்றாக சேர்ந்து நமக்கு
பங்காளி.
ஆ அப்படி சொல்லு.
ஓரிரவு சதுரநாட்டை வச்சிருக்காங்க.
ஆ
ஆமா.
அவர்கள் எப்படி இருக்க வேண்டும்?
எப்படி?
எந்த முகம் போடாமல் தக்க முகமாக இருந்து கூட்டம் குறையாமல் கொண்டு போய் வாராமல்
ஆ ஆ
ஆ
ஆண் பிள்ளை பட பக்கம் வருத்தப்பட்ட ஆண்டு பெண் பிள்ளை பட பக்கம் பெற்று பிறகு வாழையடி வாழையடியாக வம்சம் வளர வேண்டும் என்று இந்த
ஆ ஆ
ஆ
பெரியாண்டி சபையை வேண்டிக் கொள்கிறோம். ராமோதயம்
ஆ
அண்ணா,
ஆ
மகாராஜா,
இன்று
நிறுத்தி நிறுத்தி மசாலா போட்டு நிறுத்தி.
அதாவது இன்று அரங்கேற்றம் செய்த நாடகம் என்ன?
ஆ ஆ
ஆக மொத்தம் நீ கூத்தாட வரல.
இல்ல.
ஏண்டா
சரி
ஆ தண்ணி குடிச்சிட்டு வராப்பில.
என்னாச்சு? கரெக்டா இதுல தூக்கிட்டு வந்துட்ட. ஏன்டா
தோல் மேல போட்டுக்கோ,
மாட்டிக்கா மாட்டிக்கா.
யா
தோல் மேல போட்டுக்கோ சாமி.
மாட்டிக்கிட்ட?
ஆ இந்தா குடிச்சுக்கா.
இளம்புள்ளி தானே சந்தையில சாட்டை போட்டுக்கிட்டா பஸ் ஏறி காசு
ஆ
ஏய் ஏண்டா
வாங்கிட்டு வீட்டுக்கு போயிரு.
சாட்டை போட்டு.
அதுக்காக வந்திருக்க?
என்ன நாடகம் மயிர கொடுக்கும்.
டேய்
என்ன நாடகம்னு தெரியல, என்ன ஊருன்னு தெரியல, ஆறு கூத்து விட்டான்னு தெரியல.
ஆ ஆ ஆ
எது மாதிரி எதுல வந்துருப்பாருங்க?
ஏய் எதுக்கு வந்திருப்படா?
தானே
ஆ
ஏண்டா போன் போட்டு சொன்னதாரா கூத்துக்கு வா, நீ தானே போன் போட்டு கூத்துக்கு வாடான்னு சொன்ன.
நானு டபுள் இட்லி
ஆ கூத்து யாருக்கு யாருக்கு யார் வெத்தலை பாக்குவாங்கண்ணா?
டபுள் இட்லி
நீ டெஃபினெட்லியா?
மூணு இட்லி.
என்ன டெஃபினெட்லி?
இங்கிலீஷ் இங்கிலீஷ் என்ன பண்ண?
ஏ சண்டாளா, ஏங்க அப்பா, டேய்
ஆ
எடப்பால போய் பஸ் ஸ்டாண்ட் அந்த பஸ் எங்க போகணும் தான் கேட்பேன்.
ஆமா,
அப்பேற்பட்ட ஆளு
அப்படியாப்பட்ட படிப்பு
மீறின படிப்ப.
மீறின படிப்பு.
சார். அதுக்கும்
ஆமா.
டேய் அதாவது இங்க வெத்தலை பாக்கு வாங்கினது செட்டு வாத்தியாரி எல்லாமே நீ தானா?
ஆ ஆ
ஆமா,
செட்டு கோமாளி முதற்கொண்டு நீதான்.
ஆமா. ஆ
டெம்போவும் ஒண்ணுதான், டெம்போ டிரைவர்.
ரொம்ப எண்ணத்தான் இப்ப நைட்டுக்கு விடிகாலம் லோனுக்காரன் தூக்கிட்டு போயிருவோம்.
ஆ கண்டிப்பா.
ஏன்
கொஞ்சம் டீ வாட்டினா கொடுத்துவானா?
ஆமா, அப்படி போடு.
பத்தாம சுத்தி திரியிறியாடா?
காசு தான் நான் ஏன்டா டெம்போ கொண்டு ஒளி வச்சிருக்கிறேன்.
மறைச்சு வச்சுக்கிட்டு இருக்கிற அப்படியே.
சண்டால மறைச்சு வைக்கிறதுக்கு தான் டெம்போ எடுத்துட்டு வந்துடுற.
ஆ ஆ
ஏய் எல்லாம் நீ தானே, நீ
அல்ல நாடகத்தாங்க
ஆமா.
தானே இதையும் சொல்லணும், நாடகத்தெல்லாம் நீ தானே சொல்லணும்.
ஆ
சோத்த தந்த மாதிரி பேசிக்கிறீங்க.
என்ன சொல்ற? இதுக்கு முன்னாடி என்ன நினைச்ச?
நியாயமா நடந்துக்கிற.
அரிமா நாடங்க
ஆ
என்ன நாடகம்
இந்த பொம்பளைக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
ஆ
சொல்ற? பொம்பளைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமா?
ஆமா,
ஆ
அப்பேற்பட்ட நாடகம் என்னடா?
ஜீ தமிழ் போறவங்க செம்பருத்தி, மெல்ல தந்தது கதவு,
செம்பருத்தி கதவே
ஆ
பூவா பூச்சோடவா, வரடி நீ மோகினி.
ஆ அது
வெட்டி விட்டாலும் வாயா.
ஆ, வேணாம் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
ஏய் சண்டாளா,
என்னடா போட்ட போட்டு பேசு, ரெண்டு பேத்துக்கு ஒரே எலும்பா
ஆ, எல்லாம் பொட பொட பொண்ணு
எத்தனை நாள்ரா வஞ்சம் பேசிட்டு இருக்கிற?
ஆச்சு உள்ளக்கும் போத்தான்.
எல்லாம் இது போச்சு. ஆ ஆ
இதெல்லாம் நாடகங்க.
இதெல்லாம் நாடகம் ஏடா?
ஆமா. ஆ
சீரியலு ஏடா சீரியல் போடுறதா சொல்லிட்டு இருக்கிற?
ம். நீ நாடகாரியா தெருக்கூத்தாரியா?
ஆ தெருக்கூத்தாடுற
என்ன மாதிரி நாடகங்கிற? நாடகம்னு அர்த்தம்.
நாடகம்னா அதுதான் நாடகம்.
அதெல்லாம் எப்ப முடிஞ்சது இப்ப சொல்லிட்டு தெரியுறீங்க.
ஆஹ் மூணு வருஷம் ஆகுது.
ஐயா
அம்மா ஏண்டா அந்த நாடகத்தையா நான் கேட்டேன்?
என்ன இருந்தாலும் என்ன இருந்தாலும் சென்ட்ரிங் வேலைக்கு போறது இவ்வளவு கோபம் ஆகாதுப்பா.
நான் இதுக்கு மேல கம்முன்னு இருப்பேனா?
அருமையான நாடகம் சிவபுராணம்.
சூப்பரா.